தேவாதி தேவா திருமலை வாசா, பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. தேவாதி தேவா திருமலை வாசா, பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி வாழவரம் கேட்டு வந்தேன் உனை நாடி. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி வாழவரம் கேட்டு வந்தேன் உனை நாடி. உன்னிடமே என் சிந்தனைகள், உன்னிடம்தானே என் விழிகள். அருள் தர வேண்டும் உன் கோயில், வரம் தர வேண்டும் உன் வாசல். பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. தேவாதி தேவா திருமலை வாசா, பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. கலியுக தெய்வம் எங்கள் ஸ்ரீனிவாசா, கடைக்கண் பார்த்து குறை தீர்க்கும் ஈசா. கலியுக தெய்வம் எங்கள் ஸ்ரீனிவாசா, கடைக்கண் பார்த்து குறை தீர்க்கும் ஈசா. பொன்முகம் சிந்தும் புன்னகைகள், என் முகம் பார்க்கும் நல்வழிகள். உன்னிடம்தானே என் இதயம், உயிருள்ள வரையில் சரணடையும். பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. தேவாதி தேவா திருமலை வாசா, பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா. தேவாதி தேவா திருமலை வாசா, பாடினேன் உன்னை ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா ஸ்ரீ வெங்கடேசா.